எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பரிசுத்தமான நாளிலும் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவனுடைய கிருபையானது உங்களை தாங்கி நடத்துவதாக. ஒவ்வொரு நாளும் நம்மை கண்மணி போல பாதுகாத்து நடத்துகிற தேவன் இன்றைக்கு தம்முடைய உள்ளத்தின் ஆழத்தில் இருக்கிற ஒரு பாரத்தை நம்மோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறார். பாருங்கள், ஒன்று கொரிந்தியர் முதலாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது, தம்முடைய குமாரனும் நம்முடைய கர்த்தருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவுடனே ஐக்கியமாய் இருப்பதற்கு உங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, நீங்களும் நானும் இயேசு கிறிஸ்துவோடு ஐக்கியமாய் இருக்க வேண்டும். கவனிங்க, இயேசு கிறிஸ்து இந்த பூமியில மனிதனாய் பிறந்து அவர் ஊழியம் செய்து கொண்டிருந்த நாட்களில் பனிரெண்டு அப்போஸ்தலர்களை தம்மோடு கூட இருக்கும்படிக்கு தெரிந்து கொண்டார் என்று வேதம் சொல்லுகிறது. தம்மோடு கூட இருக்கவும், அந்த கனமான ஊழியத்தை செய்யவும், பிசாசுகளை துரத்தி ஜனங்களை ஆசீர்வதிக்கவும், இரவும் பகலும் தன்னோடு இருக்கும்படிக்கு பனிரெண்டு பேரை தெரிந்து கொண்டார். அவர்களுக்கு குடும்பம் இருந்தது, பிள்ளைகள் இருந்தது. ஆனாலும் இயேசு கிறிஸ்துவோடு இருக்கும்படிக்கு அவர் தெரிந்து கொண்டார் என்று பார்க்கிறோம். அதே போலதான் இன்றைக்கு நம்ம எல்லாரும் சொல்றோம், நான் ரட்சிக்கப்பட்டேன், அபிஷேகம் பெற்றேன் என்று சொல்கிறோம். ஆனால் இயேசு கிறிஸ்துவோடு கூட இருக்கிறோமா? கவனித்து பாருங்க. அநேக தேவ பிள்ளைகள் காலையில் ஒரு மணி நேரம் ஜெபிக்கிறார்கள். அதற்கு பிறகு உலகத்திற்குள் செல்லும் பொழுது உலகத்தோடு உலகமாய் கலந்து விடுகிறத பார்க்கிறோம். உலகத்தான போல மாப்பிள்ளை மச்சான்னு பேசுறது, உலகத்தான போல அப்படி பைக்கில் கட்டடிச்சு ஸ்பீடாக போகிறது, உலகத்தான போல பந்தா பண்ணுறது, உலகத்தானை போல ஒருவேளை உலக ஆஸ்திகளை சேர்த்து வைக்க வேண்டும் என்று ஆசைப்படுவது, ஒருவேளை உலகத்தானை போல மேன்மையை மட்டுமே விரும்புகிறது. கொஞ்சம் கவனிங்களேன், கிறிஸ்துவுக்காக நான் பாடுபட வேண்டும் என்று யாராவது விரும்புகிறார்களா? என்னை குறித்த தேவ சித்தத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று யாராவது ஆசைப்படுகிறார்களா? நான் என் தேவனுடைய இருதயத்தில் உள்ள பாரத்தை நான் புரிந்து கொண்டு அவருடைய பாரத்தில் கொஞ்சத்தை நான் சுமக்க விரும்புகிறேன் என்று சிந்திக்கிறார்களா? எல்லாருமே பிரபலமாக விரும்புகிறோம், எல்லாருமே பகட்டாய் வாழ விரும்புகிறோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். இயேசு கிறிஸ்துவோடு கூட ஐக்கியமாயிருப்பதற்கு அழைத்திருக்கிறார். இயேசு கிறிஸ்துவோடு கூட ஐக்கியமாயிருந்தால் என்ன செய்வோம்? கவனித்து பாருங்களேன். அங்க ஒரு வாலிபன் வருகிறான். ஆண்டவரே, நீர் எங்க போனாலும் நான் உங்க கூட வருவேன். அப்பதான் ஆண்டவர் சொல்றார், எப்பா, பறவைகளுக்கு கூடு உண்டு, நரிகளுக்கு குழி உண்டு, மனுஷகுமாரனுக்கு தலை சாய்க்க நேரம் இல்லைப்பா. யோசித்துக்க, தலை சாய்க்க இடம் இல்லை, எனக்குன்னு ஒரு பெர்மனன்ட் பிளேஸ் இல்லை, ஒரு வீடு வாசல் இல்லை, எனக்கு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு நேரம் இல்லை, உன்னால் வர முடியுமான்னு கேட்குறாரு. அந்த ஆளு போயிட்டான். அப்ப கவனிங்க, இயேசு கிறிஸ்துவோடு கூட ஐக்கியமா இருக்க வேண்டும் என்று சொன்னால் சில நேரத்துல தூங்குவதற்கு நேரம் இல்லாமல் நாம் ஜெபிக்க வேண்டும். அருமையான காலம் சென்ற தேவ மனிதர் ஃப்ரெட்ரிக் ஜாஷுவான்னு சொல்றாங்க, ஒரு டைம் மும்பை பட்டணத்துல ஊழியத்தை முடிச்சுட்டு நைட்டு பன்னிரெண்டு மணிக்கு வீட்டுக்கு படுக்க வர்றார். நைட்டு பன்னிரெண்டு மணிக்கு படுக்க வர்ற அவர் பாத்ரூம்ல போய் கை கால் முகம் கழுவிட்டு தான் படுக்க போவாராம். அது அவருடைய வழக்கம். பாருங்க, அன்னைக்கு பாத்ரூம்ல போய் டேப்பை திறக்காரு. ஆனா அது ஷவர்ல இருந்து தண்ணி விழுந்து தலை முழுவதும் குளிச்சுட்டு. இப்போ அவரு ரெஸ்ட் ரூம்ல இருந்து வெளியே வந்து தலையெல்லாம் தவிட்டிட்டு, ஏசப்பா படுக்கணும்னு வந்து குளிச்சுட்டேனே, இனி ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு தூக்கம் வராது அப்படின்னாராம். அப்பந்தான் ஆண்டவர் சொன்னாரா, மகனே, நான் தான் உன் மேலே தண்ணி ஊற்றி விட்டேன், நீ கவனக்குறைவா திறந்துட்டேன்னு நினைக்கா, கவனக்குறைவா இல்லை, நான் தான், நீ தூங்கக்கூடாது, பார் இந்த பட்டணத்தை பார், இந்த மக்களை பார், எவ்வளவு அறியாமைக்குள்ள அடிமைத்தனத்துக்குள்ள சிக்கி கிடக்குறாங்க, அவங்களுக்கு ஜெபிக்கிறதுக்கு நான் தான் உன் மேலே தண்ணி ஊற்றி விட்டேன்னா. பாருங்க, அதுக்கு பிறகு அந்த தேவ மனுஷன் ரெண்டு மணி நேரம் ஜெபம் பண்ணிட்டு படுத்தார். இதாங்க தேவனோடு கூட ஐக்கியமா இருக்கிற வாழ்க்கை. இன்னைக்கு நீங்களும் நானும் தேவனோடு கூட இயேசு கிறிஸ்துவோடு கூட ஐக்கியமா இருக்கிறோமா? நிறைய பேர் தூக்கம் வரலன்னு கவலைப்படுறாங்க. தூக்கம் வரலன்னா ஜெபிக்கணும், வேதம் வாசிக்கணுங்கிற எண்ணம் வருதான்னு பாருங்க, ஒருத்தருக்கும் வர மாட்டேங்குது. தூங்கணும் தூங்கணும் தூங்கணும், அதைத்தான் விரும்புறாங்க. பிரியமானவர்களே, தேவன் உங்களை அழைத்திருக்கிறார் இயேசுவோடு ஐக்கியமாய் இருப்பதற்கு. ஐக்கியமாய் இருக்கும்படி ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த நல்ல நாளிலும் உமது கிருபையுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். இந்த செய்தியை கேட்ட பிறகாகிலும் நாங்கள் உணர்வடைந்து உம்மோடு கூட ஐக்கியமாய் இருப்பதற்கு எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்மோடு ஐக்கியமாய் இருப்பதற்கு, உம்மோடு நடப்பதற்கு, உம்மோடு பேசுவதற்கு, உம்முடைய சித்தத்தை செய்வதற்கு இன்றைக்கு எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி எங்களை நடத்தி ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் பிதாவே, ஆமென்.